இந்த வீடியோ எடுக்கிறப்போ என்னமோ தெரியலங்க, பழசுலாம் ஞாபகம் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் இருந்தோம், இப்ப ஏன் இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு.
வெயிட்
வெயிட்டு, முகம், உடம்பு எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வயசாக சேஞ்ச் ஆக தானே செய்யும், அதை சொல்லலை நானு. கல்யாணத்துக்கு முன்னாடி கோல்டு வந்துட்டு நான் அவ்வளவா போட மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி விதவிதமா ஜுவல்ஸ் போடுவேன். மேக்சிமம் கோல்டு போறது இல்ல.
அதுவே
அதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் நான் போட்ட பின்னாடி என் மாமியார் வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, இங்கெல்லாம் வந்துட்டு நல்லா பட்டு சேலை கட்டி நிறைய நகை போட்டாதான் மதிப்பாங்க அப்படின்னு.
இங்க
அப்ப எனக்குன்னு பேச யாருமே இல்ல, ஏன் நான் கூட பேசல, இருக்கிற கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு ஒரு தைரியம் வந்து meeshoல ரொம்ப ஹை ரேட்டிங்ஸ்ல இருந்த அந்த செயினை பார்த்த உடனே ஆர்டர் போட்டுட்டேன்.
இரு இருக்கு.
செயின்ல ஒயிட், கிரீன், ரெட்னு சொல்லிட்டு மூணு கலர் ஸ்டோன்ல விதவிதமா கொடுத்திருந்தாங்க. கீழே ஃபுல்லா பீட்ஸும் ஒயிட் கலர்ல கொடுத்துட்டு ஹைலைட் பண்ணிருந்தாங்க.
இந்த
செயின் ஃபுல்லா கோல்டு கலர்ல இருக்கிறனால சாரி அப்புறமா லாங் சுடி கூட சூப்பரா இருக்கும். செயின் பின்னாடி அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்திருக்காங்க.
இருக்கும்.
அது மட்டும் இல்லாம ரெண்டு இயரிங்ஸும் கொடுத்திருக்காங்க. இதோட பிரைஸ் வெறும் டூ நைன்டி தான். அழகான நெக்லஸ் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி.